சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் நம்பர் ஒன் சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
சர்வம் டிவி பார்வையாளர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் எண்கணித ஆராய்ச்சியாளர் சதீஷ் ராவ் பேசுகிறேன். வருங்காலத்தை பற்றி தெரிஞ்சுக்கிற ஆர்வம் மிகுந்த உங்களுக்கு பல முக்கிய தகவல்கள் இங்கே காத்திருக்கின்றன. வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று புதனுடைய ஆதிக்கத்தில் துவங்குதுங்க. இரண்டு ப்ளஸ் பூஜ்ஜியம் ப்ளஸ் இரண்டு ப்ளஸ் ஒன்று அப்படின்னு எழுதுனீங்கன்னா ஐந்தாம் எண் வரும். இந்த ஐந்தாம் எண் புதனுக்கானது. சரி, இந்த புத்தாண்டாவது நமக்கு புதுத்தம்பு கொடுத்து உயர்த்துமா என்ற கேள்வி எழாதவர்களே இருக்க முடியாது. நிச்சயம் பல நன்மைகள் கிடைக்கப் போகுதுங்க. ஆனால் யாருக்கெல்லாம் எப்பொழுதெல்லாம் என்பதை பற்றியெல்லாம் அறிய இந்த காணொழியை முழுமையாகவும் பொறுமையாகவும் பார்க்கவும். இது புத்தாண்டிற்கான பதிவு மட்டுமில்லைங்க, உங்கள் ஒட்டுமொத்த வாழ்வில் கடைபிடிக்க வேண்டிய பல ரகசியங்களை நிரந்தர உயர்வுக்காக இந்த பதிவில் வழங்கியுள்ளேன். கவனமாக பார்க்கவும். சர்வம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து அதனை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எனது வாட்ஸ்அப்பிற்கு உங்கள் பிறந்த தேதி மற்றும் முழு பெயரோடு பகிர்ந்தால் உங்களுக்கான சில இலவச பொது பலன்களும் வழங்கப்படும். சென்ற ரெண்டாயிரத்தி இருபது உருவாக்கி சென்ற ரணங்களை, வலி வேதனைகளை யாராலும் மறந்துடவே முடியாது. எந்த காலத்திலையும் மறந்துடவே முடியாது. அது விட்டு சென்ற பாடங்களை நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டு ஆக்கப்பூர்வமான நம்மளுடைய முயற்சிகளை தொடங்கணும். ஏற்கனவே ஏற்பட்ட சிரமங்களை, ஏமாற்றங்களை, இழப்புகளை நினைத்து கொண்டே நம்ம இருக்கவே கூடாதுங்க. நிச்சயம் வந்து எல்லா காலகட்டத்திலையும் உயர்வுக்கான ஒரு பாதை இருக்கவே செய்து உங்களுடைய முயற்சியை தொடர்ந்து முன்னெடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கான உயர்வுகள் காத்துக்கிட்டு இருக்குன்னே சொல்லுவேன். அதுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஒரு புதிய அஸ்திவாரமாக அமைய போகுது. புதனுடைய ஆதிக்கம் கொண்ட ஐந்து பதினாலு இருபத்தி மூன்று தேதிகளில் பிறந்தவங்களுக்கு இந்த வருஷம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். இருக்கக்கூடிய தேதி வரிசைகள்லையே உங்களுக்கு தான் இந்த வருஷம் வந்து ரொம்ப சிறப்பானதாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த வருஷத்தின் எண்ணே ஐந்து இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுங்கிறதுல ரெண்டு ப்ளஸ் பூஜ்ஜியம் ப்ளஸ் இரண்டு ப்ளஸ் ஒன்றுன்னு போட்டு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் எண் தான் வரும். இந்த ஐந்தாம் எண் வந்து உங்களுடைய தேதிகளுக்கு நூறு சதவீதம் நற்பலன்களையே தரப்போகிறாரு அப்படின்னு சொல்லி உறுதியாக சொல்லலாம். இது ஒரு பொற்காலம். இந்த வாய்ப்பை வந்து உங்கள் வாழ்க்கையில் மிஸ் பண்ணாமல் மிகச்சரியாக பயன்படுத்தினீங்கன்னா அடுத்த நிலைக்கான உயர்வுகள் அப்படிங்கிறத வந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் அமைத்து கொள்ளக்கூடிய காலமாக இது இருக்க போகுது. முன்னேற்றம் ஒன்றையே குறிக்கோளாக கொண்டு நீங்கள் உழைக்க ஆரம்பிச்சிங்கன்னா இது கண்டிப்பாக ஒரு நல்ல முன்னேற்றங்களை உங்களுக்கு தரப்போகுது. உங்களுடைய நியாயமான கனவுகள் அனைத்தும் நிறைவேறும். உடல் ஆரோக்கியம் கூட ரொம்ப நல்லாயிருக்கும்.
வாழ்க்கை தரத்தை உயர்த்தக்கூடிய இந்த காலத்தில் வந்து நீங்கள் உங்களுடைய பழைய கனவுகள் ஏதாச்சும், அதாவது இது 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 செய்யலாம் அப்படிங்கக்கூடிய எண்ணங்கள் ஏதாச்சும் இருந்து அதை செயல்படுத்தாமல் இருந்தீங்கன்னா, இப்போ நீங்கள் அதை செய்தீங்கன்னா அனுகூலமான கா காலங்களில் அதை செய்யும் பொழுது உங்களுக்கு நிச்சயம் வந்து நற்பலன்களை கிடைக்கும். இது இந்த வருஷத்தில் வந்து ஒரு சில எண்களுக்கு மட்டும்தான் இது போன்ற அமைப்பு உருவாகிருக்கு. அதில் நீங்களும் ஒருவர். அதே போல் உங்களுக்கான நல்ல மாற்றங்கள்ங்கிறது வந்து வெளிநபர்களாலேயும் உங்களுக்கு ஏற்படும். அதாவது இது வரைக்கும் நீங்கள் வந்து அறிமுகமே ஆயிருக்க மாட்டீங்க. புதிதாக ஒரு நபர் வந்து பழகுவாங்க. அவங்களால உங்களுக்கு வாழ்க்கையில் வந்து ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயங்கள் உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். இதில் உத்தியோகம் பார்ப்பவர்களுக்கு விரும்பிய உத்தியோக இடமாற்றங்கள்லாம் கூட வந்து கிடைக்கும். அவங்க விருப்பப்பட்ட இடத்துக்கு அவங்க வந்து மாறி போகலாம். அதே போல் இது வரைக்கும் தடைப்பட்டிருந்த சுபகாரியங்கள் அப்படிங்கிறது வீட்டில் நிகழ்ந்தேறும். அதற்கான நல்ல வாய்ப்புகளும் இந்த சமயத்தில் உங்களுக்கு உருவாகும். பொதுவாகவே வந்து நீங்கள் வந்து சுறுசுறுப்பானவர்கள். ஸோ எப்போதுமே வந்து ஒரு நல்ல ஒரு பிரிஸ்க்குன்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு சுறுசுறுப்பு தன்மையோடு இருக்கக்கூடிய நபர்கள் தான் நீங்கள். இருந்தாலும் பழைய விஷயங்கள் ஏதாச்சும் உங்களுக்கு வந்து உங்களுடைய எண்ணப்படி நடக்காமல் இருந்துச்சுன்னா அதை மட்டுமே நீங்கள் நினச்சிக்கிட்டு சோர்ந்து போய் மட்டும் உட்காந்துடக்கூடாது. ஏன்னா ஒரு நல்ல விஷயம், ஒரு நல்ல காலங்கள் நமக்கு கிடச்சிருக்குங்கும்போது அந்த நேரத்தில் போயிட்டு நம்ம வந்து நேரத்தை விரயம் பண்ணக்கூடாது பழைய விஷயங்களை நினைத்து. இப்போ புது ஒரு உற்சாகத்தோடு நீங்கள் வந்து முயற்சி பண்ணுங்கள். இந்த வருஷம் உங்களுக்கு எல்லாமே நல்ல விதமாக பலிதமாகும். வாழ்நாள் முழுக்க கடைபிடிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயங்களை இப்போ நான் சொல்ல போகிறேன். அதை கவனமாக கேட்டுட்டு வாங்க. ஒவ்வொரு மனிதருக்குமே அவங்கவுங்களுக்குன்னு நல்லது செய்யக்கூடிய அனுகூலமான தேதிகள்னு ஒன்று இருக்குது. அது ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய ஐந்து, பதினாலு, இருபத்தி மூன்று வரக்கூடிய தேதிகள், ஒன்பது, பதினெட்டு, இருபத்தி ஏழு வரக்கூடிய தேதிகள் உங்களுடைய ஐந்தாம் எண்ணிற்கு நன்மைகளை செய்யும். அது இந்த தேதிகளில் உங்களுக்கான முக்கியமான விஷயங்களை வந்து நீங்கள் செய்ய ஆரம்பிங்க. அனுகூலமான பலன்கள்ங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். வெற்றி வாய்ப்புகளே அதிகமாக கிடைக்கும் இந்த தேதிகளை நீங்கள் தேர்ந்தெடுத்து உங்களுடைய முயற்சிகளை மேற்கொள்ளும் பொழுது. நிறங்களை பொறுத்த வரைக்கும் சில்வர் கிரே அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நிறம், அதாவது அரக்கு கலர் அந்த நிறம். அதன் பிறகு சாட்டின், அந்த ஒரு சில்க் துணி மாதிரி பட்டு துணி மாதிரி இருக்கக்கூடிய அந்த ஒரு ஆடை, அந்த ஒரு தன்மையில் இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த மெட்டாலிக்குன்னு சொல்கிறாங்க இந்த காலத்துலலாம் நிறங்களை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன். அதுவே துணியில் பார்த்தீங்கன்னா சாட்டின்ஸ் சொல்லக்கூடிய அந்த மாதிரி மெட்டீரியல்ஸை வந்து நீங்கள் அணியலாம். ப்ரௌன் கலரும் வந்து உங்களுக்கு பொருந்தக்கூடியது. இதில் வந்து நீங்கள் அணிய வேண்டிய நவரத்னம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரொம்ப தரமான கல்லாக கிடைத்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜிர்கான் அப்படிங்கிற கல்லை அணியலாம். ஒருவேளை நல்ல செலவு பண்ணி நான் வந்து அணிந்து கொள்ள முடியும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா வைரமே கூட நீங்கள் அணியலாம். வைரமானால் தோஷம் இல்லாத கல்லாக பார்த்து வாங்கி அணியணும். அதில் மட்டும் ரொம்ப கவனமாக இருங்க.
உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனிதர்களின் பிறந்த தேதிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஐந்தாம் எண் அப்படிங்கிறது எண்கணித ரீதியாக ஒன்றிலிருந்து ஒன்பது வரைக்குமான எண்களுக்கு நடுவில் இருக்கிறதுனால பொதுவாகவே உங்களுக்கு எல்லா எண்களிடமிருந்தும் உங்களுக்கு நல்ல ஒரு நட்பு ரீதியான ஒரு விஷயங்களே தான் கிடைக்கும். அதனால் பொதுவாகவே உங்களுக்கு எல்லாருமே உதவுவாங்க. குறிப்பாக உங்கள் தேதிகளில் பிறந்தவர்களே ஐந்து பதினான்கு இருபத்தி மூன்று தேதிகளில் பிறந்தவர்களும் ஆறு பதினைந்து இருபத்தி நான்கு தேதிகளில் பிறந்தவங்களும் உங்களுக்கு ஒரு படி மேலேயே நல்லபடியாகவே உதவுவாங்க. உங்களுக்கான ஒரு உத்தியோகம் அல்லது வியாபாரம் எது செட் ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் பிரயாணங்கள் அதிகம் இருக்கக்கூடிய உத்தியோகத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கடைசி வரைக்கும் அதில் நல்ல முன்னேற்றமான ஒரு வாய்ப்புங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். அதே போல் ஒரு ஒரு ரொம்ப ஒரு துரிதமாக சுறுசுறுப்பாக இயங்கக்கூடிய வியாபார நிறுவனங்கள்ல அல்லது ஒரு உத்தியோக ஸ்தானத்தில் நீங்கள் இருந்தீங்கன்னா அதுதான் உங்களுக்கு நிலைக்கும். இல்லாட்டினா உங்களுடைய உங்களுடைய மனதே அதை ஏற்றுக்கொள்ளாது. ஒரே இடத்துல இருந்து செய்யக்கூடிய உத்தியோகம் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அது போன்ற விஷயங்கள் உங்களுக்கு பொருந்தாது. உங்களுடைய வாழ்நாள் முழுக்க ரொம்ப வேகமாக இயங்கக்கூடிய ஒரு உத்தியோகமோ ஒரு பணியிடங்களில் நீங்கள் இருக்க தான் விரும்புவீங்க. அதுக்கு அதுக்கு தகுந்தாப்புல உங்களுடைய வாய்ப்பை அமைச்சுக்கோங்க. இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு வந்து உத்தியோகத்தை விட எப்போதுமே வந்து நீங்களாக சொந்தமாக செய்யக்கூடிய வியாபாரங்கள் தான் வந்து உங்களுக்கு நல்லா நன்றாக உங்களுக்கு கை கொடுக்கும். அதுதான் உங்களுக்கு வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய ஒரு உந்துதலாகவும் உங்களை முன்னேற்றக்கூடிய ஒரு சக்தியாகவும் அது இருக்கும். அதனால் பிஸ்னஸ் வாய்ப்பு எது கிடைச்சாலும் ஏற்றுக்கொள்ளுங்கள். அது நிச்சயம் வந்து அடுத்த நிலைக்கு உங்களை உயர்த்தும்னு சொல்லலாம். வணங்க வேண்டிய தெய்வத்தை பொறுத்த வரைக்கும் திருமலை திருப்பதி பெருமாளை வந்து நிறைய வணங்கணும். நீங்கள் வருஷத்துக்கு ஒரு முறை முடிந்தால் கூட திருப்பதிக்கு சென்று வாருங்கள். வாழ்க்கையில் நிச்சயம் பெரிய திருப்பங்கள்ங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். நன்றி.